Mahabharatam என்னும் தீஞ்சுவை இதிகாசத்தை இயற்றியவர் Viyaasar. ஒரு கதாசிரியர் தன்னையும் ஒரு பாத்திரமாக இந்த காவியத்தில் இணைத்துக் கொண்ட பெருமை பெற்றது. இந்த காலத்தில் ஒரு பட இயக்குனர் அவரே முக்கிய பாத்திரத்தில் நடிப்பார். அதை அப்பவே செய்தவர் Viyaasar. அவர் சொல்ல vinayakar எழுத இந்த இதிகாசமாகும். தேவமொழி என வர்ணிக்கப்படும் சமஸ்கிருதத்தில் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ஸ்லோகங்களைக் கொண்ட இக்காப்பியத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர்களில் முக்கியமானவர் villiputturrar. பெயர்தான் villiputturraரே தவிர இவரது ஊர் விழுப்புரம் மாவட்டம் திருமுனைப்பாடி அருகிலுள்ள சனியூராகும். இவரது தந்தை பழுத்த வைணவர். அவர் பெரியாழ்வார் மீது கொண்ட பற்றினால் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வசித்த அவரது பெயரை தன் மகனுக்கு சூட்டினார். villiputturraரோ சிவனையும் ஆராதித்து வந்தார். Viyaasar எழுதிய பதினெட்டு பருவங்களை பத்து பருவங்களாகச் சுருக்கி நான்காயிரத்து முன்னூற்று ஐம்பத்து ஒன்று பாடல்களுடன் Mahabharatத்தை எழுதி முடித்தார். இதை ஐந்தாவது வேதம் என்றும் சொல்லுவர். நான்கு வேதங்களை படித்தவர்கள் கூட புரிந்து கொள்ளுவது கடினம். ஆனால் Mahabharatam பாமரனும் படித்து புரிந்து கொள்ளக்கூடியது.